மக்களே, welcome to nasurunshab views. இன்னைக்கு நம்ம கிச்சனில் இன்னைக்கு ரம்ஜான், ஸோ ரம்ஜான் ஸ்பெஷலாக சீரக சம்பா சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அதுவும் திண்டுக்கல் தலப்பாக்கட்டி ஸ்டைலில் செய்ய போகிறோம். அதை எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டன் அமுக்குங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம். இப்போது ஆறு கிலோ சீரக சம்பாவுக்கு தேவையான ஒன்று இரநூறு கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு கிலோவுக்கு இரநூறு, ஆறு கிலோவுக்கு ஒன்று இரநூறு கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலை எண்ணெய் டேஸ்ட் நல்லா கொடுக்கும். இப்போ ஆறு கிலோவுக்கு தேவையான கிராம்பு, பட்டை, ஏலக்காய் பத்து பத்து கிராம் போட்டுக்கலாம். இப்போ கரம் மசாலா சேர்த்த கையோட வெங்காயம், அதாவது நம்ம மூணு கிலோ ஆனியன் சேர்க்க போகிறோம். மூணு கிலோவில் பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ பல்லாரி பெரிய வெங்காயம், ஒரு கிலோ வந்து சின்ன வெங்காயம். ஸோ சின்ன வெங்காயத்தை ஒரு கிலோ நம்ம அரைச்சி சேர்த்துக்கிறோம். இதை வந்து சீவி சேர்த்துக்கிறோம். இப்போ வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு காலவராக ரொம்ப ஸ்லிம்மாக அப்படியே எரிஞ்சிட்ருக்கு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டோம். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் கலர், இந்த மாதிரி கோல்டன் கலரில் ஆகும்போது காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாம். இது இந்த டைமில் சேர்க்கும்போது கடைசியாக ரைஸ் வந்து ரெட் கலரில் கலரிஸாக வரும். பச்சை மிளகா பச்சை மிளகா பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா வந்து கீரை வேணாம், கீராமல் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போது இந்த டைமில் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து இந்த அளவு, நம்ம முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி தான், இது ஒரு கிலோவுக்கு அந்த மாதிரி ஆறு கை ஆறு. ஸோ அதே சேம் ரேஷியோவில் புதினா, புதினாவும் அதே மாதிரி. சீரக சம்பா அரிசி ஆறு கிலோவை ஊற வச்சுக்கலாம். நம்ம வெங்காயம் த வெங்காயம் போட்டு கொத்தமல்லி புதினா போட்ட உடனே இதை ஊற வைக்கலாம். ஸோ இருபது நிமிஷம் ஊறினா போதும். அந்த டைமிங்கை கனெக்ட் பண்ணி நீங்கள் ஊற வச்சுக்கலாம். இல்லை சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கிலோ அரைச்சது.
பூண்டு தனியாக அரைச்சி வச்சுருக்கோம், இதை சேர்த்துக்கலாம். ஒரு கிலோக்கு நூறு கிராமில் ஆறு கிலோக்கு அறநூறு ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். அதை இஞ்சி அதே சேம் ரேஷியோ, கிலோவுக்கு நூறு, ஆறு கிலோக்கு அறநூறு. உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்தீங்கன்னா கல் உப்பாக இருந்தாலும் சரி தூள் உப்பாக இருந்தாலும் கிலோவுக்கு நாற்பது கிராம். ஸோ அந்த மாதிரி ஆறு கிலோக்கு இரநூத்தம்பது கிராம். நம்ம இந்த டைமில் இரநூறு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம், ஐம்பது வந்து கடைசியில் சேர்த்துக்கலாம். ஒரு கிலோக்கு நாற்பது கிராம் போட்டால் போதும், கரெக்டாக வரும். அளந்து நீங்கள் போட்டுக்கலாம் தைரியமாக. தக்காளி மூணு கிலோ நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், இதை ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஒரு கிலோக்கு இரநூறு, ஆறு கிலோக்கு ஒன்று இரநூறு ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா தயிர் வந்து கட்டியான தயிராக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம தக்காளி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. இந்த மாதிரி மசிஞ்சு நல்லா மசிகிற அளவுக்கு நம்ம இது பண்ணிக்கலாம். மசாலா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நல்லா எப்படி சொல்கிறது கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்த்தீங்களா. எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துடும். ஸோ இப்போது எண்ணெய் நான் காமிச்ச மாதிரி இந்த அளவுக்கு பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜில் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் கேஜி ஆறு கிலோ ரைஸ்க்கு ஏழரை கிலோ சிக்கன் ஆட் பண்ணுறோம். பார்க்கவே பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கே, இந்த மாதிரி இருக்கும். ஓகே, இப்போது நம்ம சிக்கன் ஆட் பண்ணி அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இந்த டைமில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணி அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம அதை வெந்திருக்கா வேகலையா நம்ம செக் பண்ண தேவையில்ல. உடனே தண்ணி சேர்த்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஒரு கிலோக்கு ஒன்றே கால் லிட்டர் தண்ணி, அந்த மாதிரி ஆறு கிலோக்கு எட்டு லிட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மேலே கூட குறையிறது அந்த டைம், அதுக்கப்புறம் அரிசி போடும்போது நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டைமில் எட்டு லிட்டர் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது தண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு இருபது நிமிஷமாக அப்படியே கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி கொதிச்சிச்சுன்னு ப தெரிஞ்சுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சைடில் புகை வரும், தெரியுதா? இந்த ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சைடில் வந்து புகை வரும், நிறைய கா புகை வெளியே வரும். இந்த டைமில் வந்து தண்ணி கொதிக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த டைமில் ஓப்பன் பண்ணி நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம அரிசி ஊற வச்சு வடித்து வச்சுருக்கோம். வடிக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம போடுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி வடித்தா போதும். இந்த டைமில் அரிசி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரிசி ஆட் பண்ணிட்டோம். அரிசி ஆட் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா தண்ணி தான் மேலே இருக்கும். இப்போ இந்த டைமில் நம்ம தட்டை போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அரிசியும் தண்ணியும் லெவலாக இருக்கும். அந்த டைமில் தான் நம்ம தண்ணி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண முடியும். ஸோ இப்போ அரிசியை சேர்த்த உடனே தட்டை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்பீடாக எரியட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அந்த அஞ்சு நிமிஷம் அரிசி போட்டு ஸ்பீடாக வச்சு மூடி திறந்தோம் பார்த்தீங்களா. திறந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் இப்போ தண்ணியும் அரிசியும் பாருங்கள் லெவலாக இருக்கும். அதாவது அரிசி நம்ம தண்ணியில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் தண்ணியும் அரிசியும் லெவலாக இருக்கும். இந்த டைம் தான் கரெக்டான டைமு. இப்போ தண்ணி கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா. அவ்வளோதான், தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேணாம். இப்போது தட்டை போட்டு மூடிட்டு ஒரு இருபது நிமிஷம் தம் விட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போது தண்ணி நல்லா இதாகிடுச்சு. இந்த டைமில் தட்டை போட்டு மூடிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் தம்மில் விடலாம். மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கட்டை மேலே வச்சுருக்கோம். அது மேலே வந்து தண்ணி வர்றதை மேலே இருக்கிற அரிசியை ஈவனாக தம் பண்ணுறதுக்காக மேலே அது வச்சுருக்கோம். கீழே வந்து இந்த மாதிரி ரிங் கட்டி விட்டுக்கோங்க. அந்த கங்கை மட்டும் பரப்பி விட்டுக்கோங்க. பரப்பி விட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த ஸ்டைலில் வச்சு நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் தம் விட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தம் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போது ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஆறு கிலோவுக்கு ஒரு நூறு கிராம் ஆட் பண்ணிக்கலாம். கறி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கும், தெரியுதுங்களா? இது பிச்சாலே வரும் சாஃப்டாக. பீஸும் வந்து உடையாது. ஒரு பீஸ் அப்படியே முழுசாக நம்ம சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், நம்ம திண்டுக்கல் thalappakatti biryani ready.
Okay, biryani முடிஞ்சு. சிக்ஸ் கேஜி பிரியாணி எப்படி செய்கிறதுன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸு இல்லை ஏதாவது கெட் டுகெதரு இல்லை எல்லா ஃபேமிலி எல்லோரும் ஒன்றா சேர்றீங்க அப்படின்னா இந்த லெவலில் நீங்கள் நம்ம வீடியோ எடுத்து பார்த்து செஞ்சு நீங்களும் எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை வேறு ஒரு புது டிஷ்ஷோட மீட் பண்ணுறோம். நன்றி.